நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரத்தில் பரிசேயனாகிய நிக்கொதேமுவுக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் மத்தியிலே நடந்த பேச்சுவார்த்தைகளை நாம் பார்க்க முடிகிறது. அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நிக்கொதேமு இப்படி சாட்சி கொடுக்கிறான். நீர் தேவனிடத்திலிருந்து வந்தவர் என்பதை நாங்கள் அறிய முடிகிறது. தேவனிடத்திலிருந்து நீர் வந்தவராய் இருக்கிறதுனாலே இந்த ஆச்சரியமான அதிசயமான காரியத்தை உம்மால் செய்ய முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனோடு பேசி கொண்டிருக்கும் போது அவன் தன்னுடைய ஜீவியத்தை கொண்டு அறிவை குறித்தும் புதிய பிறப்பை குறித்தும் இன்னும் தேவனோடு ஐக்கியம் கொள்கிற காரியத்தை குறித்தும் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கிற காரியங்களை குறித்தும் நிக்கொதேமு கொண்டிருந்த அபிப்பிராயங்களை அவர் மாற்றினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிக்கொதேமுவுக்கு ஒரு புதிய காரியத்தை வெளிப்படுத்தினார். அதை குறித்து அவனுக்கு போதித்த போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை குறித்தும் அங்கே சாட்சி கொடுக்கிறார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் அறிந்து கொள்வதற்கு இந்த சாட்சி மிக முக்கியமான ஒன்றாய் இருக்கிறது. அந்த 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிக்கொதேமுவினிடத்தில் சொல்லுகிறது, பூமியை குறித்த காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் விசுவாசிக்கவில்லையே, பரம காரியங்களை உங்களுக்கு சொல்வேனானால் எப்படி விசுவாசிப்பீர்கள்? 13ஆம் வசனத்தில் இப்படி சொல்கிறார், பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்திற்கு ஏறுகிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்திற்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. இங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து ஒரு அதிசயமான சாட்சியை கொடுக்கிறார். நிக்கொதேமுவின் இடத்துல விசுவாசம் இருந்தது, ஆனால் பரிபூர்ணமாய் இல்லை. ஆனால் நீர் தேவனிடத்திலிருந்து வந்தவர் என்பதை அறிகிறேன் என்று அவன் சாட்சி கொடுத்தான். அந்த விசுவாசத்தின் மேல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை சரியாக அறிந்திருக்கிறான் என்று கொண்டு அதற்கு ஒரு முத்திரை போட்ட வண்ணமாக 13ஆம் வசனத்திலே இவர் சொல்கிறார், பரலோகத்திலிருந்து இறங்கினவரும், அர்த்தம் மனுஷகுமாரன். தன்னை குறித்து அவர் சொல்லுகிறார், நான் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தேன்.
15ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், அவர் மேல் யார் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தார். அதனாலே யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளலாம். அந்த பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த தேவகுமாரனை நாம் அறிந்து கொள்வதற்கு தேவன் உதவி செய்வாராக.